அந்த பள்ளத்தில் விழுந்தவன் மீட்கப்படுவான்னு எல்லாருக்கும் தெரியும். கிளைமேக்ஸ் தெரிஞ்சியும் ஜனங்க சீட்டை விட்டு எந்திரிக்கல. இளையராஜாக்குன்னு ஒரு ராசி இருக்கா என்னன்னு தெரில. 96லையும் இளையராஜா சாங்ஸ் வச்சாங்க. சில விஷயங்கள் பயங்கரமாக ஒத்து வருது. என்னென்னா, தமிழை கலந்து மலையாள படம் எடுத்தாலே அது பிரேமமாக இருக்கட்டும், சந்திரமுகியில் தமிழ் பேசுகிறோம், இங்கே ஜோதிகா வந்து தெலுங்கு பேசும், அங்கே சோமனா தமிழ் பேசுவாங்க. ஒரு குற்ற உணர்வு தானே. அந்த மாதிரி நண்பனை திருப்பி பார்க்க முடியல. அவங்கவுங்க லைஃப்பை பாட்டு பாட்டாக உடச்சிட்டு போயிட்டாங்க. சரி, மலையாள படத்துக்கும் நம்மளுக்கும் எப்பொழுதுமே ஒரு காம்படிஷன் இருக்கும். அந்த காலத்திலேயே செம்மீன் ஹிந்தி படம்லாம் நான் பார்க்குறதுக்கு முன்னாடி மலையாளத்தில் செம்மீன் வந்து ரொம்ப மிரட்டின படம். அடுத்தது வந்து இது CBI diary குறிப்பு, பிரேமம், ஐயர் த கிரேட்டு, அதெல்லாம் நம்மளோட போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
சார், இப்போ சில நாட்களாக வந்து ஒரு மலையாள படம் மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிற மலையாள படம் வந்து பயங்கர ஹிட்டாக ஓடிட்டு இருக்கு. தமிழ் மக்கள் ஒரு பெரிய வரவேற்பை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்? தமிழ் சினிமாவில் தமிழ் படங்களை தாண்டி இப்படி ஒரு வெற்றி அந்த படத்துக்கு அமைஞ்சதுக்கு காரணம் என்னவா இருக்கும் சார்? படம் பார்த்தீங்களா?
நான் படம் பார்த்தேன். நிறைய காரணம் இருக்குது. மிக முக்கியமான காரணம் என்னென்னா, மனிதர்களோட இயலாமை தான் மிக முக்கியமான காரணம். மனநிலையில் ஏற்படுற மாறுதல் தான் மிக முக்கியமான காரணம். எல்லா லைஃப்லையுமே நண்பனுக்காக எதையும் செய்வோம், பின்விளைவை சந்திக்காமல் எதையும் செய்வாங்க ஒரு காலகட்டத்தில். எல்லா லைஃப்லையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நண்பனுக்காக எதை வேணால் உயிரை கூட கொடுக்க தயாராக இருப்பாங்க. காலேஜ் லைஃபு, ஸ்கூல் லைஃபு அந்த டைமில். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பொறுப்பு, வயசாக வயசாக பொறுப்புணர்வு, பின்விளைவு இதெல்லாம் வச்சு அதுலேருந்து வெளியே வந்துடுறாங்க. அந்த நட்பை வந்து அதே மனநிலையில் நீடிக்க வைக்கணுங்கிற ஏக்கம், இயலாமை வந்து இந்த படத்தை பார்த்தோன்னே இப்படி வாழ முடியல, நம்ம நண்பனுக்காக இப்படி வாழ்ந்தோம்னு எல்லாருக்குமே நண்பனுக்காக பண்ண தியாகம், அவன் நண்பன் நம்மளுக்காக பண்ண தியாகம், இது எல்லாமே அவங்களை உறுத்துது. அந்த வாழ்க்கையெல்லாம் தொலைஞ்சு போயிடுச்சேன்னு அந்த பாயிண்ட்டை டைரக்டர் கரெக்டாக கை வச்சிட்டார். மிக முக்கியமான விஷயம். அடுத்தது பட ப்ரமோஷனுக்கு கமலோட குணாவையும் மிக பிரம்மாண்டமாக இளையராஜாவோட பாட்டையும் வச்சுக்கிட்டாங்க. அது ரெண்டும் ஃபஸ்ட்டு தேட்டர் உள்ளார இழுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப சௌரியமாக போயிடுச்சு. கதைன்னா அந்த கதை ஒன்றுமே கதையே கிடையாது. ஒரு சம்பவத்தை எடுக்க போகிறாங்க. சம்பவத்தை எடுக்க போகிறதுக்கு முன்னாடி கதையை ரெடி பண்ணுறாங்க. அந்த சம்பவத்துக்காக ஒரு கதை. ஒரு ஊர்லேருந்து ஒரு டூர் வர்றாங்க கொடைக்கானலுக்கு. அந்த டூர் வந்தவொடனே அங்கே ஒரே கூட்டமாக வாழ்ந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒருத்தன் விழுந்துட்டான உடனே அந்த பரபரப்பு, அதில் இருக்க தமிழ்நாட்டு உள்ளார வந்தது, தமிழ்நாட்டில் இருக்கவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, போலீஸ் என்ன பண்ணுது, போலீஸ் முதல்ல என்ன நினைக்குது, அது வந்து எப்படி கலண்டுட்டு ஓடுவோம், நம்ம மாட்டிடக்கூடாதுன்னு அந்த வாட்ச்மேனு. அங்கே இருக்க சின்ன சின்ன கேரக்டர்லாம் கரெக்டாக தன்னோட வேலையை செஞ்சு அந்த நண்பர்கள் எந்த காரணத்துக்கு கொண்டும் பிரியலை. இது தேவையில்லாத விஷயமோ அப்படிங்கிற மாதிரி யாருமே பிரியாமல் அவங்கள காப்பாற்றணும்னு. அதில் பிரம்மாண்டமான விஷயம் வந்து மத ஒற்றுமை, மொழி அதெல்லாம் கடந்து மனிதநேயம் மட்டும்தான் பிரம்மாண்டமான விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப மிகைப்படுத்தியெல்லாம் சொல்லாமல் யதார்த்தமாகவே சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் அந்த ஜாதி கீதி தாண்டி மதம் மொழி கடந்து இடம் ஏரியா கடந்து தமிழ்நாட்டில் நல்லது பண்ணுற தமிழர்களை காட்டியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் எப்படியாவது கலந்துட்டு போனால் பரவாயில்லன்னு போலீஸோட குணத்தை காட்டியிருப்பாங்க. அந்த போலீஸ்காரங்களே ஒரு கட்டத்தில் மாறுறாங்க. அது எல்லாத்தையும் ரொம்ப தெள்ள தெளிவாக அடித்து நொறுக்கி எடுத்திருக்காங்க. அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரொம்ப உளவியலாக அந்த டைரக்டர் ஒன்று சொல்ல வந்தார். நான் பார்த்த வரைக்கும் எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த உளுந்த பையன் மொத மொத அவன் உழலை. இது மாதிரி சின்ன வயசுலேயே இந்த செட்டு எல்லா நண்பர்களும் ஒன்றா இருந்து கண்ணாமூச்சி மாதிரி விளையாடும்போது யாரும் பார்க்காத இடத்துல போய் ஒளிஞ்சிடுறான், எல்லாரும் கதறாங்க. இந்த சம்பவம் முன்னாடியே அவனுக்கு இருக்குது. இதை அதே மாதிரி ஆற்றுல ஒரு தடவை முழுகிடுறான், அவனை காப்பாற்றுறாங்க. இதை குறுக்க குறுக்க காட்டிக்கிட்டே இருந்தார். அவனுக்கு அந்த நினப்பு வரும்போதெல்லாம் அவங்க அம்மா பக்கத்தில் போய் அந்த பையன் படுத்துக்குவான். கடைசியாக பிரம்மாண்டமாக போய் காப்பாற்றவே முடியாது. பிரிட்டிஷ்காரங்களே அதில் விழுந்தவங்க பொழைச்சதில்லை. 16 பேர் செத்து போயிருக்காங்க. அதில் யாருமே பொழைச்சதில்லை. அது ஒரு டெவில் கேவ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. வேலையை பாருங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. அங்கே இருக்கவங்களாம் சொல்லி வெளியே பாருங்கள் தம்பி, நீங்கள் ஊருக்கு கிளம்புறதை பாருங்கள், அதை கவனிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல வச்சுட்டாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான குகையில் விழுந்து யாருமே உயிர் பொழைச்சதில்லை. சென்ட்ரல் மினிஸ்டரோட பையனோ மருமகனோ செத்துட்டாரு. ஒரு எலும்பு துண்டை எடுத்து கொடுங்க, அதுக்கு நான் வந்து 15 லட்ச ரூபா தரேங்கிற வரைக்கும் பேசுனாங்க. யாருமே வந்து இறங்கலை தம்பி, இதில் போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டு அதோட எவ்வளோ மோசமான சிக்கலில் நண்பன் மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிறதெல்லாம் ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. ப்ரூஃப் பண்ணி எல்லாருக்குமே படம் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் அவன் மீட்கப்படுவான்னு. அந்த பள்ளத்தில் விழுந்தவன் மீட்கப்படுவான்னு எல்லாருக்கும் தெரியும். கிளைமேக்ஸ் தெரிஞ்சியும் ஜனங்க சீட்டை விட்டு எந்திரிக்கல. என்னன்னா எப்படி மீட்க போகிறாங்க அதை பார்க்க ஆசைப்பட்டாங்க. மீட்கிறது எல்லாருக்கும் ஒரு சின்ன பிள்ளை கூட அந்த பையனை மீட்டுடுவாங்களான்னா மீட்டுடுவாங்கன்னு தான் சொல்லுவாங்க. சோகமான முடிவை நிச்சயமாக முடிக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த மீட்டுட்டு வந்ததை எப்படி மீட்கிறாங்க அப்படிங்கிறத டைரக்டர் ஃபுல்லாக ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி இளையராஜா பாட்டை ஒரே பாட்டை ரெண்டு பாட்டாக யூஸ் பண்ணி தேட்டரில் கிளாப்ஸ். இளையராஜாக்குன்னு ஒரு ராசி இருக்கா என்னன்னு தெரில. 96லேயும் இளையராஜா சாங்ஸ் வச்சாங்க. சில விஷயங்கள் பயங்கரமாக ஒத்து வருது. என்னென்னா தமிழை கலந்து மலையாள படம் எடுத்தாலே அது பிரேமமாக இருக்கட்டும், சந்திரமுகியில் தமிழ் பேசுகிறவன், இங்கே ஜோதிகா வந்து தெலுங்கு பேசும், அங்கே சோமனா தமிழ் பேசுவாங்க. இந்த தமிழை ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி வர்ற படமே இது ஒன்று. மொத மொத ஒரு மலையாள படத்தில் மலையாள படத்தை தமிழில் எடுத்து வச்சுருக்காங்க. 30% தான் படம் ஆரம்பித்து ஒரு 4 லீடு தான் மலையாளம். எப்போ தமிழ்நாட்டு உள்ளார வந்தாங்களோ படத்தில் 70-80% வந்து தமிழ் ஆகிடும். அதையும் புரிய வச்சு அதையும் பிரம்மாண்டமாக பண்ணி அந்த பையனுக்கு ஒரு உள்ளார உள்ளுணர்வுலேயே ஒரு பிசிக்கலில் மாட்ட போகிறோங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி மூளையில் ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சம்பவத்தினால அவன் பாதிக்கப்பட்டவன் அவனே அதே கொக்கையில் விழுவுறான். இதில் எல்லாரும் என்னன்னா நண்பனுக்காக ஒரு காலகட்டத்தில் எல்லா லைஃப்லையும் எதையும் பணைய வைக்க தயாராக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மேரேஜ் ஆகி அவங்களுக்கு பொண்ணு வந்தவொடனே பின் விளைவை பார்த்து அவங்கவுங்க பிரிஞ்சு ஒதுங்கி நின்று உதவி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நண்பன் கீழே வந்துட்டான்னா ஓடி வந்து அவனும் விழுந்து தூக்குறதை விட்டுட்டு ஒரு கயிறை தேட ஆரம்பிச்சிருவான், எப்படியாச்சும் தூக்கலாமான்னு, இல்லை வேறு யாருக்காவது உதவி கூப்பிட ஆரம்பிச்சிருவான். இப்படி தான் இருக்கும். சில பேர் அந்த செட்டில் ஒரு மூத்தவனாக இருப்பான், வயசில் மூத்தவனாக இருப்பான், அந்த நண்பர்கள் குழுவில் மூத்த உறுப்பினராக இருப்பாங்க. அவங்க வந்து கடைசி வரைக்குமே நண்பருக்காகவே வாழ்வாங்க. அது ரொம்ப ரேரான ஆள். அந்த ஒரு கேரக்டர் அந்த கூட்டத்தில் ஃபயரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து யாரும் இறங்க மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க. நான் செத்து போயிட்டேன்னா என் ஒய்ஃபு பிள்ளைங்களை யார் பார்த்துக்கிறதுன்னு. அந்த ஆஃபீஸர் கரெக்டாக பேசுவான். ரொம்ப கில்லாடித்தனமாக அந்த ஆஃபீஸர் வந்து, உனக்கு கிடச்சிருக்க பொண்ணான வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்க, நீ இறங்கு, தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா லெவலில் உனக்கு பேர் வரப்போகுது, உனக்கு கிரேடு கிடைக்க போகுதுன்னு. அவன் முடியாதுன்றான். அப்போ அந்த செட்டில் சின்ன பையன்கள்லாம் இருப்பானுங்க, அவங்கெல்லாம் யாருமே இறங்க மாட்டாங்க. இறங்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, இறங்குறேன்னு சொன்னது அந்த வயசானது. அந்த செட்லேயே ரொம்ப வயசான ஆள் தான் இறங்குவாப்புல. அதை செலக்ட் பண்ணி வச்சாப்புல. அது மாதிரி கேரக்டரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். லைஃபையே ஃப்ரெண்டுக்காக, தெரிஞ்சவங்களுக்காக எப்போ போய் கூப்பிட்டாலும், ராத்திரி 12 மணிக்கு கூப்பிட்டாலும் உடம்பு சரியில்லைனாலும் வந்துடுவாங்க. அவன் அவங்க அவன் குடும்பத்தை தனியாக ஒதுக்கி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பை தனியாக ஒதுக்கி வைப்பாங்க. நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு காலகட்டத்தில் டிஸ்டன்ஸ் பண்ணிடுறோம். அந்த டிஸ்டன்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்க்கும்போது அது மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கல, திருப்பி வருமா, எப்படி வாழ்ந்தோம் ஃப்ரெண்டுக்காக எந்த கவலையும் இல்லாமல். அந்த ஆதங்கம்தான், அந்த இயலாமை தான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஹிட்டு காரணம்.
பல பேருக்கு தியேட்டர்ல வந்து கண்ணீரும் வந்து பயமும் வந்து உண்டாக்குச்சுன்னு சொன்னாங்க.
ஆமாம், நிச்சயமாக வந்து ஒரு குற்ற உணர்வு தானே. அந்த மாதிரி நண்பனை திருப்பி பார்க்க முடியல. அவங்கவுங்க லைஃப்பை பாட்டு பாட்டாக உடச்சிட்டு போயிட்டாங்க. செட்டாக இருந்தோம், அப்படி அப்படியே பாட்டு பாட்டாக உடச்சிட்டு போயிட்டாங்க. என் லைஃப்பில் நான் பழகின பழக்கத்தில் இருக்கவங்களாம் எங்கே இருக்காங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல. அவங்களெல்லாம் நினச்சி பார்க்கும்போது சந்தோஷப்படுறோம்.
அதை வந்து தூண்டி விட்டுட்டார். அந்த பாட்டை கரெக்டாக இது பண்ணிட்டார். பாட்டை பிரம்மாண்டமாக கரெக்டாக எந்த இடத்துல வைக்கணுமோ 96ல் அவங்க வச்சதை விட இது ரொம்ப கரெக்டாக வச்சுட்டாங்க அந்த இளையராஜா பாட்டை. அது ரொம்ப கிளாப் பண்ணாங்க. கடைசியாக வரும்போது எல்லாருமே வந்து அதுலேருந்து எல்லா மத பிரிவு எல்லாத்தையும் சேர்ந்தவங்க தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் செட்டாக இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக அழகாக சொல்லிட்டு போயிட்டார். எதையும் கோடிட்டு இது பண்ணலை. இதில் என்னன்னா செட்டு கேவில் வந்து போய் எடுக்கிறது நிச்சயமாக முடியாது. அவனுக்கு அப்புறம் காப்பாற்றுறதெல்லாம் செட்டு போட்டிருக்கான். ஆர்ட் டைரக்டர் பிரம்மாண்டமான விஷயம். இதில் நான் ஒரே 10 நாள் உள்ளார 2 மலையாள படம் பார்த்து பல வருடங்கள் ஆகுது. அதே மாதிரி மம்முட்டியோட படம் அதுன்னு அந்த செட் பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
சார், மலையாள ஃபிலிம்ஸை எப்படி பார்க்குறீங்க சார்? அவங்களோட கதை தேர்வையும் எப்படி பார்க்குறீங்க? அவங்களோட எடுக்கிற விதத்தையும் எப்படி பார்க்குறீங்க?
எப்படி பார்க்கணுன்னா அவங்க சினிமா பார்க்குறாங்க, சினிமா எடுக்கிறாங்க, சினிமாவை மட்டும் பார்த்துக்கிறாங்க, சினிமாவை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, சினிமாவில் எடுக்கிறாங்க.
அந்த மாதிரி படங்கள் தமிழ் சினிமாவில ஏன் ரொம்ப குறைவு?
எப்படி வரும்? நீங்கள் தான் ராஜராஜ சோழன் பறக்கும்போது இந்து மதம் இருந்துச்சா இல்லையா அந்த ஆராய்ச்சியில் இருக்கீங்க. இதோட ஷார்ப்பாக கட் பண்ணும்.
இன்னொன்று சார், இப்போ தமிழ் மக்கள் இந்த படத்தை வந்து பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க. மலையாள படங்கள்லயே வந்து தமிழில் ரிலீஸ் ஆன இந்த படம் தான் வந்து பெரிய ஒரு வெற்றி. தமிழ் மக்களுடைய ரசனை எப்படி பார்க்க?
ஏங்க தமிழ் என்றைக்குமே வந்து பாகுபாடு பார்த்ததில்லை. எந்த படத்தை ஓட்டலை, படம் நல்லா இருக்குன்னா நிமித்தி எடுத்துருவாங்க. அதாவது துஜை கேள்வியிலேருந்து ஹிந்தி படமாக ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு படங்கள் நல்லா இருக்க ஆரம்பிச்சோன்னா தெலுங்கு படத்தை ஓட்டினாங்க. கன்னட படத்தை திரும்பியே பார்க்க மாட்டாங்க. கன்னட படத்தில் உண்மையாக நல்லா ஓட்டின படத்தை கன்னடத்தை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மலையாள படத்துக்கும் நம்மளுக்கும் எப்பொழுதுமே ஒரு காம்படிஷன் இருக்கும். அந்த காலத்திலேயே செம்மீன் ஹிந்தி படம்லாம் நான் பார்க்குறதுக்கு முன்னாடி மலையாளத்தில் செம்மீன் வந்து ரொம்ப மிரட்டின படம். அடுத்தது வந்து இது CBI diary குறிப்பு, Premam, Iyer the great, அதெல்லாம் நம்மளோட போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு டைமில் அவங்கள மிரட்டுவோம், அவங்க நம்மளை மிரட்டுவாங்க. இது ஒரு ரொட்டேஷன். தமிழர்கள் பாகுபாடெல்லாம் பார்க்குறது தமிழ்நாட்டுக்காரங்க. படம் நல்லா இருந்தால் போவாதான்னு போஸ்ட் அடித்தா இன்னும் நல்லா ஓட்டுவாங்க.
தமிழ்ல ஏன் சார் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் படமா வர மாட்டேங்குது?
தமிழில் கண்டென்ட் படம்லாம் வந்துருக்குங்க. அகரமே இப்போ வந்து இது இது அதோட பேஸ் மாதிரி தான் இது இருக்கும். அது ஒரு குழந்தை குழியில் விட்டுரும். ஆனால் டைரக்டர்ஸ் வந்து புத்திமதி சொல்லலை கற்றுக்கிட்டாங்க. சமுதாய பிரச்சனை உள்ளார வந்துட்டாங்க. சினிமா மட்டும் பார்க்காம இந்து மதத்து ராஜராஜ சோழன் பீரியடில் இருந்துச்சா இல்லையா, கோயிலெல்லாம் ஸ்கூலாக்குவோமா, அவங்களும் யோசனை சொல்கிறாங்க. சினிமா மேலே ஃபுல் கவனம் இருக்குது அவங்களுக்கு. சினிமா தவிர வேறு எதுவும் இல்லை. இங்கே வேறு வேறு ப்ரெஷர்லாம் வந்துடுச்சு. எல்லாம் அரசியல் கிரசியல் எல்லா பிரச்சனை வந்துட்டு அதை தாங்கிக்கிட்டு இவங்க எப்படி இது மாதிரி ஒரு படத்தை கொடுக்க முடியும்? அதான் நான் நினைக்கிறேன்.
நடிகர்களோட சம்பளம் அதிகமா இருக்கிறதெல்லாம் பண்ண முடியலையா சார்?
இல்லைங்க,
இல்லை நடிகர்கள் இந்த மாதிரி கதையை தேர்வு பண்ண மாட்டேங்கிறாங்களா தமிழ் சினிமாவில்? அவங்களும் நினைச்சா மாற்றலாமே.
இல்லை இப்போ எவ்வளவோ ரிஸ்கான ரோலெல்லாம் பண்ணி கமலஹாசனே வந்து எவ்வளவோ வில்லன் ரோலு இமேஜ் பார்க்காம பண்ணியிருக்காங்க. ஏன் ரஜினிகாந்தே கடைசியாக வந்து வேட்டையன் ரோலெல்லாம் பண்ணார், இமேஜ் எல்லாம் மறந்துட்டு தூக்கி அடித்து பண்ணலாம் பண்ணுறாங்க. இவங்க டேரக்டர்கிட்ட தான் இருக்குது. டேரக்டர் வந்து ஹீரோவை புரிய வச்சுட்டா அவங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னா செய்கிறது தயாராக நிறையா நடிகர் இருக்காங்க. இவங்களை எங்கெங்க இவங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து சினிமா கவனம் மட்டுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இது அப்படி இல்லை, டவான்னு திருப்பி கிளம்புவாங்க. திருப்பி கிளம்பி மலையாளத்தில் ஓடிட்டுருக்கோம், கடுமையாக ஓடிட்டுருக்கோம் தமிழ் படம். அப்புறம் அவங்க கிளம்புவாங்க. அப்படி மாறி மாறி ஒரு சக்கரம் மாதிரி இது சுற்றிக்கிட்டே இருக்குது.